தமிழ் தேசியவாதிகள் சொல்றது என்னன்னாக்கா, ஆரியத்தை விட மிக மோசமானது திராவிடங்கிறத தான் வலியுறுத்துறோம். ஆரியத்தினுடைய அடியாள் திராவிடங்கிறோம். எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த பிராமணர்களும் வரலாற்றுல தமிழகத்தின் மீது படை தொடுத்து, போர் தொடுத்து, படையெடுத்து வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவில்லைங்கிறத பல பதிவுல நம்ம கொடுத்துருக்கோம். விஜயநகர பேரரசு வந்ததுன்னா சிருங்கேரி சங்கரமடத்தினுடைய வித்யாதரணிங்கிற சங்கராச்சாரி தான் ஹரிகரன் புக்கரனை உருவாக்கி ஒரு பேரரசை உருவாக்குறான். அவனுடைய படை வீரன் தான் குமார கம்பண்ணன் படையெடுத்து வரான். படைவிட கிபி 1366 வீழ்த்திட்டு அங்கிருந்து 5 ஆண்டு போர், நெருக்கடியான போருக்கு பிறகு 71 மதுரையை பிடிக்கிறான். அதுக்கு பிறகு நாயக்கர் ஆட்சி நடந்ததுங்கிறோம். இந்த நாயக்கர் ஆட்சி காலத்துல தான் முன் எப்போதும் இல்லாத பிராமணிய மேலாண்மை உச்சம் பெற்றிருந்தது தமிழகத்தில். அந்த காலகட்டம் சாதிய பாகுபாடுகள் தமிழகத்தின் மிக பெரும் கேடுக்கான ஆட்சி காலம் அது. அதுக்கு முன்ன பிராமணன் இல்லையா இருந்தாங்கிறதெல்லாம் அது வேற ஆய்வு வந்திருக்கு. இந்த பாதிப்பு இல்லை. அப்ப அந்த ஒரு பதிவுல கொடுத்திருப்பான், தஞ்சாவூர்ல ஆண்ட விஜயராக நாயக்கன் ஆட்சி காலத்துல எப்படிலாம் பார்ப்பனர் மேலாண்மை, பிராமணர் மேலாண்மை இருந்ததுன்னு. அதனுடைய நீட்சி தான் விஜயநகர ஆட்சியின் நீட்சி தான் திராவிடம். இங்க வெளியில சொல்லும் போது இப்ப தேர்தல் வந்துட்டுதா, இதுல இருந்து தமிழ், தமிழுக்கான முன்னுரிமை அப்படிங்கன்னு பேசுவானுங்க. தேர்தலில் வாக்க வாங்கி வெற்றி பெற்ற பிறகு திராவிட மாடலம்பான், பெரியார் ஆட்சியும்பான். இப்ப பிராமணர் வந்து ஒரு கல்ல கடவுள்னு சொல்றான், சில தமிழருடைய பண்பாட்டு கூறுகளை மாத்துறான், அழிக்கல, மாத்திருக்கான். ஆனா நீங்க எல்லாத்தையும் வந்து சிதைக்கிறீங்க, அழிக்கிறீங்க. வெளியில திராவிட பெரியார் கோட்பாடு பேசிட்டு உள்ள போய் பிராமணர்களை வச்சுக்கின்னு பூசை செய்யறீங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.